வணக்கம் மக்களே. கடந்த இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக டெல்லியில மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் தலைமையில net impact of e commerce on employment and consumer welfare அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஒரு பெரிய ஒரு கருத்தரங்கம் நடைபெற்றிருக்கு. அதாவது இந்த இ காமர்ஸ், அதாவது இந்த ஆன்லைன் மூலமாக வர்த்தகம் செய்யக்கூடிய நிறுவனங்கள் அமேசான், பிளிப்கார்ட், மிந்த்ரா போன்ற நிறுவனங்களால் ஏற்படக்கூடிய வேலை வாய்ப்புகள், அதனால் சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், மேலும் நுகர்வோர்களுக்கு அதனால் ஏற்படக்கூடிய அந்த சேவைகளில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது, என்னென்ன நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது, அதனுடைய தாக்கம் என்ன அப்படிங்கிறது குறித்து ஒரு மிகப்பெரிய விவாதம் நடந்திருக்கு. ஸோ இந்த கருத்தரங்களை பங்கேற்று பேசிய மாண்புமிகு மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆன்லைன் நிறுவனங்களால் மக்கள் சோம்பேறிகளாக்கப்படுகிறார்கள். இந்த அமேசான், பிளிப்கார்ட்டு, ஸ்விக்கி, சொமேட்டோ போன்ற நிறுவனங்களால் மக்கள் சோம்பேறி ஆகிட்டு இருக்காங்க. மக்கள் வந்து கவுச் பொட்டேட்டோஸ் ஆகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்னடா கவுச் பொட்டேட்டோஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, தின்னு பெருத்துக்கிட்டு இருக்காங்க மக்கள்லாம். இந்திய மக்கள் மிகப்பெரிய அளவில் சோம்பேறியாகி திண்ணி பண்டாரங்கள் ஆகிட்டு இருக்காங்க. மேலும் அவர்கள் இந்த ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு ஓடிடியில் படம் பார்க்குறத ஒரு மிகப்பெரிய கௌரவமாக கருதுறாங்க. ஸோ இதுதான் அவர்களுடைய வாழ்க்கையுடைய மிக முக்கிய விஷயமாக பார்க்குறாங்க. மேலும் இந்த விஷயங்கள் மெட்ரோ நகரங்களில் மிக அதிக அளவில் இந்த கலாச்சாரமானது அதிகரித்து வருது. இது வந்து ஒரு கவலைக்குரிய அம்சம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஆன்லைன் நிறுவனங்கள், அதாவது இந்த இ காமர்ஸ் நிறுவனங்களால மிகப்பெரிய அளவில் வேலை வாய்ப்பு ஏற்படுத்தப்படலை, இதனால மக்களுடைய கலாச்சாரம் வந்து மிகப்பெரிய அளவில் சீர்குலைந்து வருது அப்படிங்கிறது ரொம்ப கவலைக்குரிய விஷயத்துல பேசியிருக்காரு. நம்ம ஆன்லைன்ல பொருள் வாங்கணும்னா முதல்ல போற தளம் வந்து பாத்தீங்கன்னா அமேசான் தான். அமேசான்ல போய் ரேட்டை பார்த்துட்டு தான் மிச்ச ஆப்லலாம் நம்ம போய் பார்ப்போம். அந்த அமேசான் நிறுவனம் கடந்த நிதியாண்டில் ஆறாயிரம் கோடி நஷ்டம் அடைந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த நிறுவனங்கள் தொடர்ச்சியாக நஷ்ட கணக்கையே காமிச்சிட்டு இருக்காங்க, இதனால அரசுக்கு மிகப்பெரிய அளவில் வரி வருவாய் இல்லை அப்படிங்கிறதே சொல்லியிருக்காரு. ஆனால் நமக்கு வரக்கூடிய சந்தேகம் என்னன்னா, இவ்வளவு பெரிய வியாபாரத்தை செய்யக்கூடிய அமேசான் நிறுவனத்துக்கு எப்படி நஷ்டம் ஏற்பட்டது? மேலும் பியூஷ் கோயல் இந்த மாதிரி விஷயங்களை பேசுவதற்கு என்ன காரணம்? இதற்கு பின்னாடி எதுவும் ஒரு அரசியல் நிகழ்வு இருக்கா? அதைத்தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ள போலாம். அமேசான் ஒரு மிகப்பெரிய ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்ம ஒரு பொருள் வாங்க போகிறோம் அப்படின்னா முதல்ல போய் அமேசானில் என்ன ரேட்டு பார்த்துட்டு தான் இந்த ஃப்ளிப்கார்ட்டு, மிந்த்ரா, மிச்சம் என்னென்ன ஆப் இருக்கோ, டாடா கிளிக்கு எல்லாமே நம்ம அதில் தான் நம்ம போய் பார்ப்போம். ஸோ இந்த அமேசான் அப்படிங்கிற அந்த நிறுவனம் ஒரு முதன்மையான இடத்தை பிடிச்சிருக்கு. ஆனால் இந்த அமேசான் நிறுவனம் பார்த்தீங்கன்னா கடந்த நிதியாண்டில் கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி அளவுக்கு நஷ்டத்தை சந்திச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அறிக்கையை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதுதான் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா அமேசான்ல தான் மிகப்பெரிய அளவு அந்த ஆன்லைன்ல வாங்கக்கூடிய செயல்கள் நடக்கு. மக்கள் எதுனாலுமே அமேசான்ல வாங்கணும், அங்கே தான் ரேட்டு கம்மி, நிறைய கம்பேரிசன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு போகிறாங்க. ஆனால் அமேசான் நிறுவனம் நஷ்டம் அடைஞ்சிட்டுன்னு சொல்கிறத நம்மளால் நம்ப முடியுமா? இங்கே தான் இதற்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய சூட்சமம் இருக்கு. அதாவது இந்த அமேசான் நிறுவனம் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு இந்தியாவில் பதிவு செய்யப்பட்டது, ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டது. இந்த நிறுவனம் இந்தியாவுக்கு எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைனில் புத்தகங்களை விற்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இந்தியாவில் தன்னை பதிவு செய்து கொண்டது. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய சட்டங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிறுவனம் இந்தியாவில் ஆன்லைன் வர்த்தகத்தை தொடக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நிறுவனம் வந்து மார்க்கெட் பிளேஸ் மாடல் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் இந்தியாவில் வந்து பிஸ்னஸை துவக்க முடியும். இன்னொன்று இன்வென்ட்ரி பேஸ்டு மாடல். இந்த இரண்டு மாடல்களின் அடிப்படையில் தான் அவர்கள் இந்தியாவில் பிஸ்னஸை துவக்க முடியும். இந்த மார்க்கெட் பிளேஸ் மாடல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் பல்வேறு தயாரிப்பாளர்கள் இருப்பாங்க, பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடியவர்கள். உதாரணத்துக்கு டிவியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சாம்சங் எல்லாம் பல்வேறு நிறுவனங்கள். அந்த நிறுவனங்கள்லேருந்து பொருட்களை வாங்கி, இல்லை அவர்களிடமிருந்து அங்கீகரிக்கப்பட்ட ஏஜென்ட்டுகள் இருப்பாங்க, அவர்களிடமிருந்து பொருட்களை வாங்கி அந்த பொருட்களை விற்று தரக்கூடிய ஒரு இ காமர்ஸ் பிளாட்ஃபார்மாக அமேசான் செயல்படலாம். அதுதான் வந்து அந்த மார்க்கெட் பேஸ்டு மாடல் அப்படிங்கிறது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா inventory based model. Inventory based மாடல்னா இப்போது சாம்சங் நிறுவனம் இருக்குது. அந்த நிறுவனம் சொந்தமாக டிவி தயாரிக்குது, வாஷிங் மிஷின் தயாரிக்கிறாங்க, ஏசி தயாரிக்கிறாங்க, பல்வேறு மின்சார பொருட்களை அவர்கள் உற்பத்தி செய்கிறாங்க. ஸோ அந்த நிறுவனம் அவர்களே உற்பத்தி செய்து அவர்களாகவே ஒரு வெப்சைட் ஆன்லைன் போர்ட்டல் மூலமாக பொருட்களை உற்பத்தி செய்யலாம். இது வந்து இன்வென்ட்ரி பேஸ்டு மாடல். இந்த இன்வென்ட்ரி பேஸ்ட் மாடல் வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்களுக்கு தான் உண்டு. ஸோ அமேசான் வந்து எந்த ஒரு பொருளையும் உற்பத்தி செய்யவில்லை. ஸோ அவர்கள் வந்து ஒரு மார்க்கெட் பிளேஸ் மாடல் பேஸ் மாடலாக பல்வேறு நிறுவனங்களிலிருந்து பொருட்களை வந்து உற்பத்தி செய்கிறாங்க. இது உங்களுக்கு எல்லாருமே தெரியும். ஆனால் இப்பேற்பட்ட நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த பத்து பதினோரு ஆண்டுகளாக தொடர்ச்சியாக நஷ்டத்தில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு அந்த நிறுவனம் சொன்ன காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் நிறைய வழக்குகளை சந்தித்து வர்றோம், நிறைய கேஸ்களை சந்திச்சுட்டு வர்றோம், நிறைய டெவலப்மெண்ட்டுக்கு நாங்கள் நிறைய பணம் பண்ணுறோம், பணம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதற்கு தான் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு நக்கலும் நையாண்டியுமாக, அதாவது நீங்கள் ஆயிரம் கோடி அளவுக்கு வந்து இந்த ப்ரொஃபஷனல்ஸுக்கு பைசா கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லி கணக்கு காட்டியிருக்கீங்க. அதாவது இந்த வக்கீல்களுக்கு அவங்க பெரிய பெரிய வக்கீல்கள்லாம் இருப்பாங்க, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் பத்து லட்சம் பல லட்சங்களை வாங்குவாங்க. ஸோ அவர்களுக்கெல்லாம் நாங்கள் பணம் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த விதத்தில் நாங்கள் ஆயிரம் கோடியை செலவழிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசுக்கு கணக்கு காட்டியிருக்காங்க. ஸோ அதைத்தான் வந்து நீ பியூஷ் கோயல் வந்து ஒரு நக்கலாக ஆயிரம் கோடி அளவுக்கு ஃபீஸ் வாங்குற வக்கீல் யாருன்னு தெரியல இந்தியாவில். அப்படி இருந்த வக்கீலை இருந்தால் தயவுசெய்து காட்டுங்க. அப்படி ஒரு வக்கீல் இருந்தாருன்னா நீங்கள் தானே எல்லா கேஸ்லையுமே ஜெயிச்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு வாதத்தையும் அவர் முன்வைக்கிறார். உண்மையிலே அது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாதம் தான். ஆயிரம் கோடி ஒரு கம்பெனி வந்து வக்கீலுக்கே ஃபீஸ் கொடுத்துருக்குன்னா அதை நம்ப முடிகிற மாதிரி இருக்கா? மேலும் பியூஷ் கோயல் அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மக்கள் வந்து இந்த கவுச் பொட்டேட்டோஸ், அதாவது திண்ணி பண்டாரங்களாக சோம்பேறிகளாக உட்கார்ந்த இடத்துலேயே உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையுமே ஆப்பில் ஆர்டர் பண்ணி திங்கிறது முதற்கொண்டு போடுற துணி வரைக்கும் எல்லாத்தையுமே ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி கொண்டு அது சோம்பேறிகள் ஆயிட்டாங்க. வெளியே சென்று மக்களோட பேசுறது, ஒரு மற்றவரோட கலந்துரையாடுறது அப்படிங்கிற பழக்கம் வந்து குறைந்து கொண்டே வருது. இது வந்து ஒரு ஆபத்தான போக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. உண்மையிலே மக்கள் சோம்பேறி ஆயிட்டாங்க. குறிப்பாக தமிழ்நாட்டில் சென்னை போன்ற பெருநகரங்கள்லாம் சொல்லவே வேண்டாம். எதுக்கு எடுத்தாலும் ஆப்பு, ஆட்டோ பிடிக்கணுமா ஆப்பு, திங்கணுமா ஆப்பு, ஸ்விக்கி சொமாட்டோல எல்லாம் ஆப்பு. ஸோ இப்படி மிகப்பெரிய அளவுக்கு மக்களை சோம்பேறிகளாக்கக்கூடிய வேலைகளை இந்த ஆப்புகள் செய்து மக்கள் அந்த வலையில் சிக்கிக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த O T T தளங்களில் வந்து நீங்கள் படம் பார்க்குறீங்க, இது வந்து உங்களை சோம்பேறி ஆக்கிறது. அதாவது நீங்கள் உட்காந்துக்கிட்டே சாப்பிட்டு இந்த மாதிரி படங்கள்லாம் பார்க்குறது மிகப்பெரிய ஒரு உடல்நல குறைபாடுகளை ஏற்படுத்துது அப்படிங்கிறத அவர் அந்த மீட்டிங்கில் பதிவு பண்ணியிருக்கார். மேலும் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த அமேசான் நிறுவனம் ஒன் பில்லியன் டாலரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்தியாவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறாங்க. ஒன் பில்லியன் டாலர்னா பாருங்கள் எவ்வளோ பெரிய பணம். அந்த பணத்தை இந்தியாவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறாங்க. ஒரு நிறுவனம் தொடர்ச்சியாக நஷ்டத்தை சந்திச்சு கொண்டு இருக்குன்னா அந்த நிறுவனம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுமா? ஆனால் அமேசான் நிறுவனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு பில்லியன் டாலர் அமௌண்ட் பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுனால மிகப்பெரிய அளவில் வேலைவாய்ப்புகள் வருமானு பார்த்தீங்கன்னா அதுவும் வரப்போகிறது இல்லை. அதனால் மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை, சமூக பொருளாதார மாற்றத்தை இந்த நிறுவனங்கள் கொண்டு வரப்போகிறது இல்லைங்கிற மிக வருத்தத்துடன் பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இந்த ஆன்லைன் நிறுவனங்கள் அப்படிங்கிற அந்த இ காமர்ஸ் ஆப்பில் நம்ம மிகப்பெரிய அளவில் சிக்கிட்டோம், அதை விட்டு வெளியே வாங்க அப்படிங்கிறது தான் இந்த மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் சொல்லியிருக்காங்க. உண்மையிலே அது ஒரு நியாயமான ஒரு பேச்சு தான். அவர் சொல்றது மிக மிக ஒரு நியாயமான விஷயம். நம்மெல்லாம் முந்தி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாக்ஸி புக் பண்ணோன்னா கூட நமக்கு தெரிந்த நபரை அவர் நேரில் போய் பார்ப்போம், இல்லை ஃபோனில் பார்ப்போம். அப்படி தான் நம்ம வந்து பேசுவோம். அதன் மூலமாக அவருக்கும் நமக்கும் ஒரு தொடர்பு வரும். நாளைக்கு நம்ம வீட்டில் ஒரு கல்யாணம் நடந்தது, ஒரு காது குத்து நடந்தது, ஒரு சடங்கு வீடு அப்படின்னா அவருக்கு பத்திரிக்கை வைப்போம், அவரும் வருவார். ஸோ இந்த மாதிரியான ஒரு சமூகத்துக்கு மக்களுக்கு இடையில் ஒரு ஈடுபாடுங்கிறது இருந்தது. இப்போ அப்படிலாம் எதுவுமே இல்லை. ஒரு பிளம்பரை கூப்பிடணும்னா கூட ஆப்பை போடு, ஆப்பில் யார் யார் பக்கத்தில் இருக்கா அவனை கூப்பிடு, அவன் யாருன்னே தெரியாது. கடைசியில் அவன் வந்து பார்த்தா என்னத்தையாவது ஆட்டையாக போட்டு போயிடுவான், ஏதாவது நடக்கும். அதற்காக நான் ஆன்லைன் நிறுவனங்களை குறை சொல்லலை. ஒரு சில இடங்களில் அங்கும் இங்குமாக இந்த பிசுறு தட்டக்கூடிய வேலைகள் நடக்கு. அதனால் ஆன்லைன் நிறுவனங்கள் அதெல்லாம் வந்து தணிக்கை பண்ணுறாங்க, ஆடிட் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் அந்த மக்கள் இடையே கலந்து பேசக்கூடிய அந்த ஈடுபாடுங்கிறது பெரிய அளவில் குறைந்துட்டு. மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த இ காமர்ஸ் நிறுவனங்களுடைய வளர்ச்சியால நம்ம உள்ளூர் நிறுவனங்கள், அதாவது நம்ம தெருவில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மளிகை கடைகள், பெட்டி கடைகள், சின்ன சின்ன மினி சூப்பர் மார்க்கெட்டுகள் போன்றவைகள்லாம் காணாமல் போயிடுது. அவர்கள்லாம் மிகப்பெரிய அழிவில் சிக்கி பொருளாதார சீரழிவில் சிக்கி அடுத்து எந்திக்கவே முடியாத ஒரு சூழ்நிலைக்கு ஆளாயிடுறாங்க. ஸோ அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இருக்குது அப்படின்னு சொல்றாரு. அதாவது அவர் இன்டைரக்டாக என்ன சொல்ல வர்றாருன்னா, உள்ளூரில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள், சின்ன சின்ன நிறுவனங்களில் போய் பொருட்களை வாங்குங்க, அவங்களுக்கு ஆதரவு அளிங்க, அதன் மூலம் நாம் தற்சார்பு பொருளாதாரத்தை உண்டு பண்ணலாம். நம்ம பக்கத்தில் இருக்கவன் வந்து அவன் வாழ்வான், அவன் வாழ்ந்தா பக்கத்தில் இருக்கவனுக்கு வேற ஏதாவது வாழ வைப்பான். ஒரு வெளிநாட்டு நிறுவனத்திட்ட போய் உங்களுடைய இதெல்லாம் கொட்டி கொடுக்காதீங்கடா, திருந்துங்கடா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. கடைசியாக அந்த நிகழ்ச்சியை முடிக்கும் போது சொன்ன வார்த்தை அதே வார்த்தை தான், கவுச் பொட்டேட்டோஸ். அதாவது உட்கார்ந்து கொண்டே தின்னு கொண்டு டிவியை பார்த்து கிரிக்கெட் மேட்சை பார்ப்பது, ஆர்டர் செய்து கொண்டே, ஸோ அந்த மாதிரி ஒரு கவுச் பொட்டேட்டோஸாக மாறிவிடாதீர்கள் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லி மிக வன்மையாக கண்டித்திருக்காரு. மேலும் இந்த அமேசான் நிறுவனத்துக்கு அவர் எதிராக பேசிய போல தான் அந்த செய்திகள்லாம் இருக்கு. அதாவது இந்த நிறுவனங்களால் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியல. அதாவது பிரிடேட்டரி பிரைசிங்னு ஒரு சிஸ்டம் இருக்கு. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிறுவனம் புதிதாக ஒரு சந்தைக்குள்ள வருது, ஒரு மார்க்கெட்டுக்குள்ள வருது அப்படின்னா அடிமாட்டு ரேட்டுக்கு எல்லாத்தையும் கொடுப்பாங்க. உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் ரிலையன்ஸ் ஜியோ எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவங்க மார்க்கெட்டில் வரும்போது என்ன பண்ணாங்க, ஃப்ரீயாக கொடுத்தாங்க. ஜியோ சிம் கார்டு ஃப்ரீ. ஸ்பீடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் இப்போ ரெண்டு எம்பிபிஎஸ் ஸ்பீடு, மூணு எம்பிபிஎஸ் ஸ்பீடெலாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் அந்த காலத்தில் ஒரு பெரிய விஷயமாக இருந்தது. மிகப்பெரிய அளவில் கஸ்டமர்களை உள்ளே கொண்டு வந்தாங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா கஸ்டமர்கள் அந்த வசதிகளை அனுபவித்ததுக்கப்புறம் அவர்களால் வேறு ஒரு சர்வீஸை நோக்கி போக முடியல. ஏன்னா இங்கே இன்டர்நெட்டு ஸ்பீடாக இருக்குது, எல்லாமே ஸ்பீடாக இருக்குது, அடுத்து வேறு எதை விட்டு போக முடியல. ஸோ மக்களை கவர்ந்து இழுத்து விட்டு அதற்கப்புறம் நம்ம இதில் விட்டு நம்ம சர்வீஸ் விட்டு அவங்க போக முடியாதபடி அவர்களை உள்ளே போட்டு அமுக்குவது தான் அந்த ப்ரிடக்டரி ப்ரைஸிங் அப்படின்னு சொல்கிறது. ஸோ அதுதான், அதற்காகத்தான் நான் அந்த உதாரணத்தை சொன்னேன். ஸோ அதே அடிப்படையில் தான் இந்த இ காமர்ஸ் நிறுவனங்கள் செயல்படுகின்றன அப்படிங்கிறத அவர் அந்த மேடையில் பதிவு பண்ணியிருக்கார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.